எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் தண்ணி குழம்பு ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த தண்ணி குழம்பு ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம வந்து மட்டனை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. அதுக்காக 1/4 கிலோ அளவுக்கு ஆட்டுக்கறி வந்து எடுத்து நல்லா இது மாதிரி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். மட்டனை குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமாங்க நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டுங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இதெல்லாம் வந்து சேர்த்துங்க. நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மட்டனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். மட்டனுக்கு இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் உப்பு வந்து நம்ம சேர்த்துங்க வேக வச்சுக்க போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், தண்ணி, உப்பு இதெல்லாம் வந்து நல்லா மட்டனுக்கு இறங்கி கிடச்சிருக்கும். பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்து mutton வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த mutton gravy வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடானோடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு தாளிச்சிக்குங்க. இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வந்து நம்ம தாளிச்சிக்க போகிறோங்க. மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமாங்க 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நல்லா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நமக்கு வந்து நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கிறோங்க. முதலையே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து மட்டனோடு போட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமாங்க இப்போ இதில் வந்து mutton மசாலா தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன், காரம் வந்து 1 டேபிள் ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த ஆனியனோடு போட்டு நல்லா வதக்கிக்கிறோங்க. கொஞ்சம் கரிஞ்சிடாமல் நம்ம வதக்கிக்கணும். இது மாதிரி வதக்குனதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு இது மாதிரி கூலாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தக்காளியும் வந்து இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி தக்காளியோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரை கப்பளவுக்கு தண்ணி விட்டு இந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற மாதிரி குக் பண்ணிக்கணும்.
நல்லா பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமாங்க நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த மட்டனை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்க மட்டனை வந்து அதில் இருக்க தண்ணியோடு சேர்த்துக்க போகிறோம். இது தண்ணி குழம்புங்கிறதுனால நம்ம வந்து தண்ணியோட அளவை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதுக்காக ரொம்பவும் தண்ணி ஊற்றிட வேண்டாங்க. இந்த மட்டனை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நல்ல உயரமான பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அடுப்பை வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. குழம்பு வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜிலங்க தேங்காய் பால் வந்து நம்ம வந்து சேர்த்து கொதிக்க விட்டுக்க போகிறோம். இந்த தேங்காய் பாலை வந்து நீங்கள் பாலாக சேர்க்காம தேங்காயை நல்லா கெட்டி பேஸ்ட்டாக அரைச்சி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. எப்படி சேர்த்தாலும் நமக்கு இந்த கிரேவியில் வந்து சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து இங்கே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் போல் கொதி வர விட்டுக்குங்க. கொதிச்சு வந்துச்சு அப்படின்னோம்னா நமக்கு சூப்பராக கிரேவி ரெடி ஆயிருங்க. இந்த ஸ்டேஜிலங்க நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை வந்து தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும் அப்படின்னா அருமையான மட்டன் தண்ணி குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ இந்த தண்ணி குழம்பை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சுலபமான பொருட்களை வச்சு அருமையான மட்டன் தண்ணி குழம்பு ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே அளவுகளோட வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இந்த மட்டன் தண்ணி குழம்பு ரெசிபியில் எந்த விதமான மசாலாவையும் நம்ம அரைச்சி சேர்க்க கிடையாதுங்க. எல்லாமே பொடி ஐட்டமே போட்டு செஞ்சுருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது எல்லா விதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இடியாப்பம், இட்லி, தோசை, பணியாரன்னு எது கூடனாலும் சூப்பராக செட் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு இந்த மட்டன் தண்ணி குழம்பு ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.